தளிரும் வம்சம் சுகமாய் ஒளிரும். இறையருள் வம்சம் உணர்வாய் படியே. வியாழன் தோறும் வம்சம் பாடல் கணவன் மனைவியின் சுகவழி படலே. அழகும் அறிவும் ஒளிரும் கருவை தரிச்சை சிகிச்சை சொல் வழிபாடே. உடலின் மருந்தோ செறிந்த மூலிகை உள்ள தெருக்கோ செறிந்த சொல்லே. சொல்லேவல் சீர் செய்திடும் வலையே வழிபாடென்ற திறன்மிகு கலையே. கடவுள் பிரம்மம் முதலில் இருப்பே வெறும் அறிவே அமைதியின் அழகே. விதவித காட்சியை அனுபவிப்பேன் என விரும்பிய போதில் இறைவன் ஈசன் அறிவுரு அன்றோ இறைவன் என்றும் அறிவில் முடியாதெதுவும் உண்டோ. இறையறிவில் உதிக்கற்பனை காட்சி சுகமாய் முழுகிட மெய்போல் தோற்றம். இறைவன் இரண்டாய் மதிவிதி ஆகி பிரிந்தனன் இரு பெரும் வல்லமை ஆகி விதவித ஆசை கற்பனை கோட்டை ஏங்கி தவித்தே அனுபவிக்கும் மதி. பூர்த்தி செய்வழியை கண்டே தீர்த்தே மதியதை மகிழ்த்தி மகிழும் விதியே. மதியின் தொழிலால் பரமேசன் அறி விதியின் குணத்தால் பராசக்தியே. இறை குண்டத்தில் உழலும் பாம்புகள் இரு பெரும் ஆளுமை அஞ்சா பயணம். ஒவ்வொன்றும் தன் தொழிலில் திறனே சார்ந்தே வாழ்ந்திட முடியும் படியே. இரண்டும் சேரும் போதில் இன்பம், இரண்டும் பிரியும் போதில் துன்பம். இரண்டும் சுகம் பெற பின்னி பிணைந்தே பல்லுரு ஆகி பிறந்தது உலகே. விரும்பும் உயிரே மதி பரமேசன் மகிழ்த்தும் உடலே விதி பராசக்தி. உலகுடல் இரண்டின் உயிரும் மதியே. உலகுடல் இரண்டும் ஒன்றே விதியே. ஈசன் இறைவனின் உடலே உலகம். உள்ளே மதிவிதி விதவித பின்னல்.
உலகென பெரும் ஆள் உருவில் இறைவன் உள்ளே சிறு சிறு முடிவே ஜீவன். புது புது ஆசை புது புது ஏக்கம் பறந்து பறந்தே செல்வது மதியே. மதி வழி படர்ந்து தழுவி சென்றே ஏக்கம் தீர்த்தே மகிழ்வது விதியே. பிரம்மாண்டம் முதல் அருவ தோற்றம் பிரம்மன் புத்தியே சரஸ்வதி மனமே. பிரம்மனின் வழியில் தழுவி சென்றே சரஸ்வதி ஏக்கம் தீர்த்தனல் மகிழ்ந்தே. பிரபஞ்சம் கடை உருவ தோற்றம் விண் ஆகாசம் ஒரு பெரும் உடலே. சூரியன் புலனே கோள்கள் உறுப்பே காற்றே சுவாசம் மழையே வியர்வை. ஒன்றே இரண்டாய் பிரிந்தும் சேர்ந்தும் பல் உயிர் பல் உரு ஏற்றது நன்றாய். கண்படு கலையகம் உலகிது விதியே கண்வழி காணும் ரசிகனும் மதியே. இருவித கலை வழி விதவித பயணம் சிக்கி பின்னி சுகிப்பது வாழ்வே. வீசு தென்றலும் பூக்கும் மலர்களும் ஓடும் ஆறுகள் செழிக்கும் உணவுகள். அழகுறு இயற்கை அவர்களின் வீடே. மகிழும் உயிர்கள் அவர்கள் இருவரே. ஒன்றே இரண்டாய் பலவாய் என்றால் போட்டிகள் ஏனோ பயங்களும் ஏனோ. தோல்வி என்றெதுவும் எங்கும் இல்லை. மதி விதி திருவிளையாடல் சுகமே. உலகுன் வீடு பகைப்பதற்கில்லை. உனக்குரு சேவை செய்கை இயற்கை. அறிவிலி உள்ளம் பயத்தில் துயரில். பிறக்கும் வம்சமும் பயத்தில் துயரில். இயற்கை என்பது விதியின் கைகளே. ஒற்றை தொழிலோ மதியின் சேவையே. அறிந்தோர் உள்ளம் பக்தியில் சுகத்தில். பிறக்கும் வம்சமும் பக்தியில் சுகத்தில். விதையே விளையும் வேறிலை வழியே. அறிவில் விதையே உடலில் விளைவே. உண்மையே சுகம் மனமே ஏரே. நன்மையே சுகம் இறைவனை பாரே. நன்றுனை அனுப்பிய இறைவனை நினையே. இன்றுனை எழுப்பிய இறைவனை பிடியே.
உன்னில் மதியை உனக்கென விதியை உடலை உலகை உறவை தந்தவன். மதியின் ஒவ்வொரு கருத்தும் கருவே விதியின் திறனால் ஆகிடும் உருவே. நல்லே கங்கள் நல்லெண்ணங்கள் மதியில் நிறைந்திட விதி நல் வழியே. மதி விதி இரண்டும் பலம் மிகு பாம்புகள் ஆக்கலும் அழித்தலும் அவர்தம் பலமே. மதிமுக்காலும் விதிகால் ஆணே விதிமுக்காலும் மதிகால் பெண்ணே. விரும்பிடும் சுவைத்திடும் மதியே உயிரே தீர்வை கண்டே செய்விதி உடலே. அவ்விருவருதான் இவ்விருவர் என அறிந்தே உணர்ந்து வழிபடு இருவரை. வம்சம் பாடலை காதலர் இருவரும் உணர்வாய் படித்திட தளிரும் வம்சம். வியாழன் தோறும் படித்திட உருமே படித்தோர் கேட்டோர் புண்ணியம் பெருகும். பாலன் பெற்றோர் அமர படித்தே பணிந்தே பரிசளி சிறக்கும் பலனே.
கருவுறு முன்முதல் வம்சம் பிறந்தும் 3.5 ஆண்டுகள் படிப்பது நலமே. நல்மருந்தமையும் நல்லுணவமையும் நல்லுடல் மனமுயிர் சுகபலம் பெறுமே. நோய்கள் அழியும் வறுமை அழியும் துயர்கள் அழியும் சுக ஒளி படரும். அறிவில் திறனில் குணத்தில் சிறந்த சுகக்கலை பக்தியும் உடையோர் முன்னோர். விரும்பி மகிழ்ந்தே வருவர் பிறந்தே நலம் வளம் ஆயுள் பெயர் புகழ் நிறைந்தே. மழலை பேச்சும் பிஞ்சு விரல்களும் உள்ளம் நிறைத்தே மதிவிதி மகிழும். என்ன கருவை தாங்கும் உடல் கரு எண்ணம் போலே செயல்படும் பிறகே. ஐயனின் சுகங்கள் பெருகிட என்றும் அன்னை வளர்ப்பாள் வம்சம் என்றும். கருணை தாயவள் பிழைகளை பொறுப்பாள் உணரும் ஐயன் விதி வழி செல்வான். விதியை விலகிட மதியில் சூடே புத்தியில் புலனில் களைப்பே நோயே. மதியை கருதா விதியில் சூடே மனதில் உடலில் களைப்பே நோயே.
விதி மகிழ்ந்தாலே குளிரும் மதியே. புத்தியும் புலனும் நலம் பலம் சுகமே. மதி சுகித்தாலே குளிரும் விதியே. மனமும் உடலும் நலம் பலம் சுகமே. விதியை மதியே மாற்றிடும் சமயம் மதியை விதியும் விலகும் ஊடும். விதியை மதியோ ஏற்றிடும் சமயம் விதியும் மகிழும் தழுவும் கூடும். ஊடலும் கூடலும் விளையாட்டுகளே. சும்மா பொழுதினை போக்கிட சுகமாய். மதிவிதி உண்மையை அறிவில் கொள்ளே. மதிவிதி பொருந்திட எல்லாம் சுகமே. மதியை புரிந்திட மதித்திட மகிழும். விதியை புரிந்திட பிடித்திட மகிழும். மதியது விதியை ஏற்று மகிழவே. விதியது மதிக்கென செய்து மகிழுமே. எண்ணம் போலே வாழ்வது உண்மை. எண்ணம் மதியே வாழ்க்கை விதியே. மதி விதி லீலையை கருவில் கொள்ளே. மதி விதி சுகம் தரும் வம்சம் தளிரும்.
ஒரே இறைவனின் இரு பெரும் திறன்கள். அரசன் அரசியை போலிரு கலைகள். எங்கும் எதிலும் இரண்டையும் பாரே. ஒரு இறைதானே இரண்டும் கேளே. இறைத்திறன் லீலையை கருவில் கொள்ளே. இறையருள் அழகையும் அமைதியும் தருமே. முன்னோர் வெற்றியின் நல்வம்சத்தின் ரகசியம் உண்மை அறிவில் கருவே. கொடுக்கும் புத்தியில் வாங்கும் மனதில் மெய்ச்சொல் நின்றிட நல்வழி கருவே. ரசித்திடும் ஈசனை மகிழ்த்திடும் சக்தி அறிந்தே சேர்ந்திட பிறந்திடும் சுகமே. பராசக்தியில் பரமேசனின் வம்சம் அவர்கள் மகிழ்ந்திட பெருகும் வம்சம். பெருகிட வம்சம் மகிழ்ந்திட அவர்கள் பெருகிட வம்சம் சுகித்திடும் வழியே. ஓ இறையே என் வீட்டில் சிசுவாய் வருவாய் தவழ்வாய் இன்பம் தருவாய். உனை சிசு வடிவில் வழிபட சுகமே. சிசுவாய் வருவாய் அருள்வாய் சுகமே.
வந்திட உறவே காத்தேன் வரவே. தந்திட வம்சம் காத்தேன் வரவே. கேட்டால் ஐயன் மகிழ்ந்தே தருவான். சொல்லே அன்னை செய்தே முடிப்பாள். வெற்றி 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 ஐயன் ஈசன் மதிவழி. வெற்றி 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 அன்னை சக்தி விதிவழி. வெற்றி வெற்றி வெற்றியே ஐயன் ஈசன் வருகையே. வெற்றி வெற்றி வெற்றியே அன்னை சக்தி வருகையே. வெற்றி வெற்றி வெற்றியே ஈசன் மதி காதலன். வெற்றி வெற்றி வெற்றியே சக்தி வீதி காதலி. வெற்றி வெற்றி வெற்றியே ஐயன் அன்னை காதலே. வெற்றி வெற்றி வெற்றியே இறை வழி வம்சமே. இறை வழி வம்சமே. ஓம்.